இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நான் சொல்ல போகிற கதை ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். பல ட்விஸ்டுகள் நிறைஞ்ச இந்த கதையை கடைசி வரைக்கும் கட்டாயம் பாருங்க. பல ஆச்சரியங்கள் உங்களுக்கு இந்த கதையில கிடைக்கும். சரி, கதைக்குள்ள போலாமா? சிறுமி லாவண்யாவுக்கு அன்று உறக்கம் வர மறுத்தது. ஒருவேளை புதிய இடம் என்பதால் இவ்வாறு உறக்கம் வர மறுக்கிறதோ என்று நினைத்து கொண்டாள். அன்று பகல் முழுவதும் ஓய்வின்றி வீட்டு வேலை செய்ததால் ஏற்பட்ட களைப்பின் காரணமாக உடல் சோர்வுற பின் இரவில் உறங்கி போனாள். லாவண்யாவின் குடும்பம் மிகவும் வறுமையானது. ஒரு புறம்போக்கு இடத்தில்தான் அவளுடைய குடிசை அமைந்திருந்தது. லாவண்யாவிற்கு இப்பொழுது வயது 10. அவளுடைய தந்தை நோய்வாய்ப்பட்டு இறந்து போனதாலும் தாயாருக்கு ஒரு கைக்குழந்தை இருப்பதால் தாயால் வேலைக்கு செல்ல இயலாது என்பதாலும் அந்த ஊரின் வசதி மிகுந்த ஒரு அரண்மனை போன்ற வீட்டில் எடுபடி வேலைக்காக பள்ளிக்கூடம் போவதை விடுத்து சிறிய மாத சம்பளத்துக்காகவும் பசி போக்கும் உணவுக்காகவும் அவளது தாயின் கட்டாயத்தால் அடிமையாக வெளியே செல்லக்கூடாது, வீட்டில் நடப்பதை வெளியே சொல்லக்கூடாது எனும் கட்டுப்பாட்டுடன் வீட்டு வேலை செய்ய அங்கு வேலையில் சேர்க்கப்பட்டிருந்தாள். அவளது தாயுடன் நேரில் பேசினால் வீட்டு ஞாபகம் வந்து விடும் என்பதால் மாதம் ஒரு முறை ஒரு நிமிடம் போனில் மட்டும் பேச அனுமதிப்பார்கள். அதே வீட்டில் உள்ளறையில் உள்ள போனில் லாவண்யாவும் வெளியில் உள்ள திண்ணையில் வைக்கப்பட்டிருக்கும் போனிலிருந்து தாய் ராணியும் ஒருவருக்கொருவர் 10 அடி தூரத்தில் இருந்தும் பார்க்காமல் பேசிக்கொள்ளும் கட்டுப்பாடுகள். அதுவும் மாதம் ஒரு முறை மகளின் சம்பளம் வாங்க வரும்போது மட்டுமே பேச வாய்ப்பு கிடைக்கும். இதில் லாவண்யாவின் தாயாருக்கும் உடன்பாடு இல்லை என்றாலும் வருமானத்திற்கு வேறு வழி இல்லாததால் மனக்கவலையுடன் ஒத்துக்கொண்டாள். வருடம் ஒரு முறை தைப்பொங்கல் நாளில் மட்டும் தாயும் மகளும் முதலாளியின் தோட்டத்து வீட்டில் சந்தித்து பேச அனுமதி கிடைக்கும். வேலை பார்க்கும் வீட்டில் சமைக்க ஒரு பெண்ணும் வீட்டை கூட்டி துடைக்க ஒரு பெண்ணும் வந்து போன பின்புதான் சிறுமி லாவண்யாவின் அறை கதவையே திறந்து விடுவார்கள். மற்றவர்களை சந்திக்க நேர்ந்தால் அவளுக்கு வெளி உலகம் தெரிந்துவிடும், வேலையை விட்டு போக நேரிடும் என்பதால் இத்தனை கட்டுப்பாடுகள். லாவண்யாவுக்கு அந்த வீட்டில் எடுபடி வேலை, சொன்னதை மறுக்காமல் செய்ய வேண்டும். உணவு பரிமாறவும் கேட்டதை உடனே எடுத்து கொடுக்கவும் அவர்களின் கை கால்களை அமுக்கி விடவுமான வேலைகளே அதிகம். ஒரே நேரத்தில் யாரும் சாப்பிட வருவதில்லை. ஒவ்வொருவராக சாப்பிடும்போது மதியம் ஆகிவிடும். மீண்டும் முதலிலிருந்து மதிய உணவு.
இப்படியே இரவு வரை தொடரும். இரவு 8 மணிக்கு வரும் சமையல் செய்யும் பெண் விடுவதற்குள் 3 வேளைக்குமான சமையலை முடித்துவிட்டு சென்று விடுவாள். 8 மணிக்கு லாவண்யாவை அவளது அறையில் விட்டுவிட்டு வெளியில் பூட்டி விடுவார்கள். அந்த குடும்பத்தினரின் பழக்க வழக்கங்களே மிகவும் வித்தியாசமாக இருந்தது. வீட்டில் இருக்கும் 70 வயது முதலாளி, அவரது மனைவி, திருமணமாகாத 2 மகன்கள் அனைவரும் மாடியில் இருக்கும் அறைக்கு இரவு படுக்கச் சென்று விடுவார்கள். லாவண்யாவிடம் பசிக்கிறதா என யாரும் கேட்க மாட்டார்கள். அனைவரும் சாப்பிட்ட பின் மீதம் இருப்பதை சாப்பிட வேண்டும் என்பதுதான் அங்குள்ள எழுதப்படாத சட்டம். சில நாட்கள் மீதமாகாது, பல நாட்கள் மீதமாகும். அவர்கள் சாப்பிடும்போது தனக்கிருக்கும் பசியை அடக்கிக் கொள்வதில் மிகவும் சிரமப்படுவாள். இரவு வேளையின் போது உணவு தனக்கு கிடைக்காத நிலையில் தண்ணீரை குடித்துவிட்டு படுப்பதால் காலையில் பசி உயிரை பிடுங்குவது போல் இருக்கும். அதைவிட அவளுக்கு பெரிய வேதனை இருக்காது. மீண்டும் தண்ணீரையே குடித்து கொள்வாள். கடைசியாக சாப்பிடுபவர் கூட உனக்கு இருக்கிறதா என கேட்க மாட்டார்கள். பதிலாக அவர்களுக்கு போதவில்லை என அவளை முறைப்பார்கள். அவளும் மனசாட்சிப்படியும் வீட்டு சட்டத்தை மீறியும் அவர்களுக்கு முன் இதுவரை சாப்பிட ஆசைப்பட்டதில்லை. லாவண்யா ஒரு முறை அவள் தாயை சந்தித்தாள். அப்பொழுது அவள், அம்மா, வேலை செய்யும் வீட்டில் கீழே ஒரு அறை இருக்கிறது. அந்த அறை எப்போதும் பூட்டப்பட்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டுமே திறந்து அங்கிருக்கும் ஒருவருக்கு உணவு கொடுக்கிறார்கள். நான் ஒரு முறை உணவு கொடுக்க போன போது அவரது நாக்கு அறுக்கப்பட்டிருப்பதால் அவரால் பேச முடியவில்லை. எழுதவும் முடியாதவாறு அவரது விரல்களும் வெட்டப்பட்டிருந்தன. ஆனால் அவருக்கு வலது கையில் 6 விரல்களை வெட்டிய தழும்பும் முகத்தின் வலது பக்கம் ஒரு வெட்டு தழும்பும் இருந்ததாக அவள் அம்மாவிடம் கூறினாள். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அவளது அம்மா ராணி சோகமான முகத்துடன் தனது மகளை அனுப்பி வைத்தாள். லாவண்யாவிற்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்தே ஒரு சந்தேகம். தனது தம்பியின் ஜாடை தந்தை மாதிரியே இருப்பது போல் தனது முகம் இல்லாததை நினைத்து வருந்தி இருக்கிறாள். ஆனால் தான் ஒரு செல்வந்தர் குடும்பத்து குழந்தை போல் இருப்பதை நினைத்து மகிழ்ந்தும் இருக்கிறாள். அடுத்த முறை பாதாள அறையில் இருப்பவருக்கு உணவு கொடுக்க போனால் கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு வர வேண்டும் என்று யோசித்தாள். இந்த முறை லாவண்யா உணவை சற்று அதிகமாகவே எடுத்துக்கொண்டு சென்றாள். அந்த மனிதர் அந்த குழந்தையை அன்பாக பார்த்தார். அந்த குழந்தையை பக்கத்தில் அழைத்து தனது மடியில் சிறிது நேரம் அமர வைத்து மகிழ்ந்தார். தாடி வளர்த்து ஒரு அழுக்கு துணியுடன் பைத்தியக்காரனை போல் தெரிந்தார். இந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒருவேளை உணவு கொடுத்தாலும் அதை மிகவும் குறைவாகவே கொடுத்தார்கள். அதனால் லாவண்யா தன் உணவையும் சேர்த்து அன்று எடுத்து சென்றிருந்தாள். ஒரு கை மற்றும் ஒரு காலுக்கும் விலங்கு போடப்பட்டிருந்தது. விலங்கு மனம் கொண்டவர்கள்தான் இவ்வாறு செய்வார்கள். அப்படி என்ன தவறு செய்து விட்டார்? சுற்றிலும் உள்ள சுவற்றில் நகங்களின் மூலம் பல கிறுக்கல்கள். அதில் அதிக இடங்களில் தெளிவில்லாமல் கால் விரல்கள் மூலமாக ரவி என எழுதியிருப்பது மட்டும் தெரிந்தது. மறுமுறை தாயை சந்தித்த போது அவனது பெயர் ரவியாக இருக்கலாம் என லாவண்யா கூறியதை கேட்ட அவளது தாய் திடீரென்று கதறி அழுதாள், தேம்பினாள். அவர்தான் உன்னோட அப்பா என அம்மா சொன்னதை கேட்டு மயங்கிச் சரிந்த லாவண்யாவுக்கு முகத்தில் தண்ணீர் தெளித்ததும் நினைவு வந்தது. அவளும் அழுதாள். லாவண்யா சந்தேகப்பட்டது போல் நடந்துவிட்டது. ஒரு நாள் லாவண்யா தனது தாயை சந்தித்த போது தாய் தன்னிடம் நடந்ததையெல்லாம் சொல்ல சொல்ல அதிர்ச்சியடைந்தாள் லாவண்யா. அவர் பெரிய பணக்கார வீட்டு பையன்னு எனக்கு தெரியாது. ஊட்டியில் இருக்கிற அவரோட எஸ்டேட்டுக்கு மாசத்துக்கு ஒரு தடவை வருவார். என்னோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாததால நான் தேயிலை தோட்டத்துக்கு போனேன். அப்போ என்னை பார்த்தவர் என்னை மட்டும் கெஸ்ட் ஹவுஸ் வேலைக்கு வர சொன்னார். நானும் போயிருந்தேன். அப்போ என்னை ரொம்ப பிடிச்சிருக்கிறதா சொன்னவர் அடுத்த நாள் மாறு வேஷத்துல எங்கள் வீட்டுக்கே வந்துட்டாரு. என்னோட அம்மா கிட்ட பொண்ணு கேட்டதால சின்ன முதலாளி சொன்னா தட்ட முடியாதுன்னு அம்மா சரின்னு சொன்னதும் எங்க வீட்லயே என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஒரு மாசம் ஒன்னா வாழ்ந்தோம். அப்புறம் அவரோட வீட்டுக்கு போய் விஷயத்த சொல்ல அவங்க எங்களை வந்து அடியாள் வச்சு மிரட்டி எஸ்டேட்ல இருந்தே வெளியே போக வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் செத்து போனதா எஸ்டேட்ல இருந்தவர் சொன்னதும் நானும் செத்து போயிடலாம்னு விஷத்தை குடித்தேன். எங்கள் அம்மா என்ன ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டாங்க. அங்கே என்னை காப்பாத்தின டாக்டர் நான் கர்ப்பமாக இருக்கிறதா சொன்னப்ப கதறி அழுதேன். அம்மா என்னோட கர்ப்பத்தை கலைக்க விரும்பாம வேற வழி இல்லாம ரெண்டாம் தரமா என்னோட மாமாவுக்கே என்னை கட்டி கொடுத்துட்டாங்க. நாங்களும் வேலை தேடி கோயம்புத்தூருக்கு வந்து புறம்போக்கு நிலத்துல குடிசை போட்டு வாழ ஆரம்பிச்சோம். உன்னை வேலைக்கு சேர்த்தப்போ இது அவரோட வீடுன்னு எனக்கு தெரியாதும்மா, அவரோட குழந்தைதாம்மா நீ. அப்புறம் என் மாமாவுக்கு பிறந்தவன் தான் உன் தம்பி என கூறியவள் கண்ணீர் சிந்தினாள். ரவிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போக மருத்துவர் வரவழைக்கப்பட்டார். மருத்துவரின் உதவிக்கு லாவண்யா சென்றாள். மருத்துவரிடம் நடந்த விஷயங்கள் அனைத்தையும் ஒன்று விடாமல் சொன்னாள். இவர் இறந்து போனால் யாருக்கும் தெரியாமல் புதைத்து விடுவார்கள். ஏனென்றால் ஏற்கனவே ஒரு அனாதை பிணத்தை காட்டி இவர் இறந்து போனதாக கூறிவிட்டார்கள் என அவள் கூறியதை கேட்ட மருத்துவர் கண்கலங்கியபடி நீண்ட யோசனைக்கு பின் மேலே வந்து ரவியின் அண்ணனிடம் பேசினார். ரவிக்கு நினைவில்லை, இன்னும் 2 நாட்களுக்குள் இறந்து விடுவார். மருத்துவக் கல்லூரிக்கு ஒரு பாடி தேவைப்படுகிறது என்று மருத்துவர் கூறிய மறுநொடியே, இவனை நாங்களா கொன்னா பாவம் பிடிச்சிக்கும், தானா சாகட்டும்னு இருந்தோம். நல்ல வேளை கடவுள் உங்களை அனுப்பி வச்சிருக்காரு. இன்னைக்கு ராத்திரிக்கே நீங்க சொல்ற இடத்துக்கு நாங்க அனுப்பி வச்சிடுறோம் என்று ரவியின் அண்ணன் கூறினார். இனி லாவண்யாவிற்கு அவளுடைய அப்பா கிடைத்து விட்டார். என்னைக்கு லாவண்யாவுக்கு ரவி தான் தன்னோட அப்பான்னு தெரிஞ்சதோ அன்னைக்கே அவ முடிவு பண்ணிட்டா. எப்படியாவது நம்ம அப்பா கூட இருக்கணும், அப்பாவை இந்த இடத்துல இருந்து காப்பாற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணி டாக்டர்கிட்ட எல்லா விஷயத்தையும் லாவண்யா சொல்லியிருக்கா.
அந்த நல்ல மனம் கொண்ட டாக்டர் அவரும் லாவண்யாவுக்காக உதவி பண்ணியிருக்கார். இந்த உலகத்துல இப்படிப்பட்ட வினோதமான சம்பவங்களும் நடக்கத்தாங்க செய்யுது இல்லையா? இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.